போடுங்களேன். ஏன்னா அது என்னன்னு தெரில மேம், மேபி வாட்ஸ்அப்பில் போயிட்டு வந்ததுனாலேயோ என்னமோ தெரில, எனக்கு வந்து இது வரல, தெரியல. அதில் இது லைட் இருக்கா என்னன்னு தெரில, சி சவுண்ட் இருக்கா என்னன்னு தெரில. இப்போது ஆண்ட்ரியா ஐஃபோன் எடுத்து பாரு, அம்மா லைவ்ல இருக்கிறது வாய்ஸ் வருதான்னு பாரு. ஏன்னா லைவ் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தெரியுமே எல்லாருக்குமே கூட. பாரு, வாய்ஸ் வருதா? வாய்ஸ் வருதா? ஆ ஓகே ஓகே, கேக்குதுன்றாங்க. கை தாண்டா வலிக்குது. அந்த ஸ்டாண்ட் எங்க ஆண்ட்ரியா? இப்படி வச்சுட்டு இது பண்ணுவோம்ல, அந்த ஸ்டாண்டே காணோம். இப்படி வச்சுட்டு தான் எடுக்க முடியுது. சரி, நான் அப்படியே ஏந்திரிக்கிறேன், போயிட்டு கொஞ்சம் பசங்களையும் கூப்பிட்டு வெளில போயிட்டு வரலாம். சரி, ஹாய். கிறிஸ்மஸ் இது வந்து இன்னும் இது பண்ணலை நாங்கள், அப்படியே தான் இருக்குது. பால்கனியில் நல்லா நிழல் காற்று சூப்பராக வருது. பார்த்தீங்கன்னா பின்னாடிலாம் அடினியம் பாருங்க, இது மரம். இங்கே நல்லா இதாக தான் இருக்கும். எல்லா அடினியம் பாருங்க, குச்சி குச்சியாக நிற்கிறத எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் கழிச்சு விடணும். இந்த குச்சி குச்சியாக இருக்குது. இது நம்மளோட யூனிவர்ஸ், நம்மளோட அது பேர் என்ன இது சொல்லுவோம்ல, லிட்டில் பாண்டா. இப்போதான் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க, லிட்டில் பாண்டா பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய மொட்டுக்கள் வரும். இந்த செடி சூப்பராக இருக்கு பாருங்க. மழை வெயில் எல்லாத்துக்கும் இவங்க எல்லாருமே இங்கேயே தான் இருந்தானுங்க. எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பலா மரத்துல தான் காய்ச்சது. அந்த பலா வெட்டணும் இல்லையா, அது வந்து இந்த பலா மரத்துல தாங்க காய்ச்சது. இதுல காய்ச்சது தான். இளநீர் வெட்டித்தர சொல்லி சாம் காலையிலன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவருக்கு வெட்டி கொடுக்கறதுக்கு டைம் இல்லை. பாவம், இன்னைக்கு ஒரு நாள் கேட்பான், அப்ப அப்படியே விட்டுருவான். பேக் கேமரா காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபார்மேஷன் பூத்துருக்கு பாருங்க, பாருங்க. வந்து நார்மலாக தான். நீலாக்கான் சங்கீதா மேம் வீட்டில் தான் பூத்திருந்தது திருச்சியில. சூப்பரா நீலாக்கான் அவங்களோட இது பண்ணி இதெல்லாம் வந்து அரிக்காப்பம் வந்து நல்லா கட் பண்ணி இது பண்ணி விடணுங்க. இது சில பேர் கேட்டிருந்துருக்காங்க. இப்போ பூக்கலை, இப்போ சீசன் இல்லை போல. ரெண்டு மாதம் முன்னாடி ரொம்ப நல்லா பூத்துருந்துச்சு. இதெல்லாம் களைஞ்சு விடணும். எல்லா அடினையும் பாருங்க, இதெல்லாம் அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா அப்படி பூத்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு, இன்னும் இதாகலை. இதை காய் மட்டும் வச்சிருக்குது. என்ன வெரைட்டின்னு தெரில, மறந்து போச்சு.
எல்லாமே பாருங்க. சக்கூரா ஸ்னோவா இதுக்கு பேர் என்ன? நம்ம அந்த ரெயின் லில்லிக்குள்ளே போயிட்டுங்க அப்படியே இந்த பக்கம் இதில் வர்றதுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம் இருக்குது பாருங்களேன், கொஞ்சம் லேட் ஆகுது. அப்படியே ரெயின் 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 போய் அதுக்குள்ளே போகும்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு அடினியத்தை விட்டுட்டு. இப்போ என்னடான்னு கேட்டிங்கன்னா அதை விட்டுட்டு இப்போ இந்த பக்கம் சேலுக்கு இப்படி வரணும் அப்படின்னு நான் பிளான் பண்ணும்போது இது எனக்கு மறந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் உள்ளே வந்துட்டா வந்துருவோன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு. இது இந்த அது அழகாக இருக்குதுல்ல இந்த இது பிரமலை, இதுக்கு பேர் வந்து பிரமலை. ஃபாலியேஜ் நேம் எல்லாம் சுத்தமாக இதுவே எனக்கு மறக்குதுன்றப்ப இது ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு. ஒரு காலத்தில் ஃபாலியேஜ் அப்படி இதாக இருந்தது இல்லை. கலர் அழகாக இருக்குல்ல, இப்படி வந்துட்டு க்ரீன் ஆகுது. பிரமலேட்ல நிறைய விதமான பிரமலேட் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இந்த அடிநீத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே அப்படிதான். ஓ my God, இது என்னோட இது பர்பிள் ஜெல்லி எவ்வளோ க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு. இது இந்த மாதிரி வரும்பா, இதெல்லாம் எடுத்து விட்டுறணும். இங்கே பாருங்க, இதில் மழை தண்ணி பட்டா எதுவும் ஆகுமா சிஸ்டர்னு கேட்டால் சில பிளான்ட்ஸில் ஒரு மாதிரி ஆகுது, சில பிளான்ட்ஸில் ஆகலை. நல்லா இருந்துட்டு இருக்கிறது அங்கே பாருங்க, இப்படியே அப்படியே அழுகுது பாருங்க. இது அடினியம்ல ஒரு பார்ட், இது இப்படிதான் ஆகுது, வேற ஒன்றும் பண்ண முடியாது. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்ட்டெல்லாம் கேட்டு பார்த்தாச்சு, அது அப்படிதான், இதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது செம்மரம். மணி பிளான்ட்ஸ் எல்லாம் சேலுக்கு இது பண்ணோம் இல்லையா, ஃப்ரீ ஃப்ரீ கொடுத்தோம்ல. இங்கே பாருங்க, நாளைக்கு தான் எடுக்கணுங்க. பாருங்கங்க, கண்ணா பின்னான்னு எப்படி போட்டு வச்சிருக்கேன் பாருங்க. தோட்டத்துக்கு மட்டும் காம்பவுண்ட் போட்டு இது பண்ணியிருக்கோம். தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லாக கீழே அந்த பேத்வே ஃபுல்லாக அந்த பக்கம்லாம் லில்லி நிறைய வச்சுருந்தேன், இப்போ இல்லை. இந்த கீழே அவ்வளோ இடம், இந்த இடம் ஃபுல்லாக இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி ஃபீட் இருக்கும் இந்த டோட்டல் லென்த்து பார்த்தீங்கன்னா. ஐயோ ஏன் கேட்குறீங்க அப்பா. அது ஃபுல்லாகவே அடினியம், அது ரெயின் லில்லியா, அது பேர் என்ன, டர்ட்டில் வெயினும் நம்மளோட மணி பிளான்ட்டும் இது பண்ணி போய் கிடக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு லைவ் பார்க்கலன்றவங்க பாருங்க. ரைட்டா, நான் போயிட்டு லஞ்சுக்கு கொஞ்சம் என்னன்னு பார்த்துட்டு எங்கள் ஊர் எங்கள் மால் போகலான்னு பிளான் இருக்குது. போயிட்டு அங்கே முடிஞ்சால் லைவ் போடுறேன். இந்த சுடிதார் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்கே எடுத்தது தான். அங்கே போயிட்டும் கொஞ்சம் ஏதாவது பார்க்கலான்னு இருக்கேன் இன்னைக்கு. பார்த்துட்டு வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே பக்கத்துலேயே நிறைய இடம் இருக்குது எங்களுக்கு இது பார்க்கறதுக்கு. இந்த காணும் பொங்கல்லாம் நிறைய பேர் வெளில போவாங்கல்ல, நிறைய கூட்டிகிட்டு போயெல்லாம் காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது. பார்க்கலாம். தஞ்சாவூர் பக்கத்துலேயே நிறைய இடம் இருக்குது. எங்கே தோட்டத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியல. அங்கே போனால் தான் நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது. அதனால் போகிறேன். போயிட்டு கொஞ்சம் காய்கறி விதையெல்லாம் போட்டதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்புறம் தங்கங்களா, அது என்னமோ தெரில, இந்த மாதிரி ஃப்ரீ ஹேர் நம்ம விடுறோம் அப்படின்னாலே சில படத்தில் வேற எங்கேயா பார்த்தா அவங்கெல்லாம் ஆமாம் அப்படியே பண்ணிக்கிறாங்க பெரிய இப்படி. நீங்கள் வேணால் விட்டு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக கை அப்படி வருது. அது அது அப்படி தான் வருது, சீனெல்லாம் கிடையாது, அது அப்படி வருது. ஓகே பாய். லைவ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு thank you. Happy Pongal again.
Bye bye.